நாட்டில் மீண்டும் போராட்டம் வெடிக்க இடமளிக்கப்படாது. நாட்டில் மீண்டும் போராட்டம் முன்னெடுப்பதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என பாதுகாப்பு செயலாளர் ஜெனரல் கமல் குணரட்ன தெரிவித்தார். சில தரப்பினர் நாட்டில் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் என கூறி வருவதாக சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் போராட்டம் வெடிக்கலாம் என சிலர் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித அடிப்படையும் கிடையாது என அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். போராட்டம் திடீரென முன்னெடுக்கப்பட்டது எனவும் இது எவ்வாறு முன்னெடுக்கப்பட்டது, ஏன் இவ்வாறு நடந்தது என்பது குறித்தும் யார் இதற்கு பொறுப்பு என்பது குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே மீண்டும் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படும் என தாம் கருதவில்லை என பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான ஒரு போராட்டம் நடத்தப்பட்டால் அதனை தடுத்து நிறுத்துவதற்கு போலீசாரும் இராணுவத்தினரும் ஆயத்த நிலையில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேல் போருக்கு தயாராக உள்ளது. தெற்கு பெய்ரூட்டை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலானது ஹிஸ்புல்லாவின் மூத்த இராணுவ தளபதியை இலக்காக கொண்டே மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்று பிரதேசத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட வான் தாக்குதலில் 12 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை உலுக்கிய வித்யா படுகொலை. 2015 இலங்கையை உலுக்கிய யாழ்ப்பாணத்தின் சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் யாழ் மேல் நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள 6 பிரதிவாதிகளை இந்த தண்டனையிலிருந்து விடுவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை ஜனவரி 20ஆம் தேதி நடைபெறும் என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த மேன்முறையீட்டு மனு நேற்று பிரதீப் பத்மன் சூரசேன, யசந்த கோதாகொட, AHMD Nawaz, Shiran Gunaratne மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய 5 பேர் கொண்ட உச்ச நீதிமன்றம் அமர்வு முன்னிலையில் வழங்கப்பட்டது. இதேவேளை இந்த வழக்கில் தொடர்புடைய பிரதிவாதிகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றக்கு அறிவித்துள்ளனர். பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ஆறுமுகம் ரகுபதி இந்த வழக்கு தொடர்பான மொழிபெயர்க்கப்பட்ட ஆவணங்களை பெற்றுக்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த பிரதிவாதிகள் 8 வருடங்களுக்கு மேலாக சிறையில் உள்ளதாக நீதிமன்றத்தினர் தெரிவித்தனர். அதன்படி இந்த வழக்கு தொடர்பான மொழிபெயர்க்கப்பட்ட ஆவணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுப்பதாக சொலிசிட்டர் ஜெனரல் ஆயிஷா சினஜேன நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார்.
விபத்தில் தலை துண்டித்து சம்பவ இடத்திலே பலியான பெண். கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த சொகுசு பேருந்துடன் மோதி மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்ணொருவரின் தலை உடலிலிருந்து துண்டிக்கப்பட்டு சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டு மருத்துவ அறிக்கைக்காக நொச்சியாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றும் சந்தேக நபரான சாரதி யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விபத்தானது நொச்சியாகம பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ள நிலையில் இந்த விபத்திற்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்த கணவன் மற்றும் மனைவியை முகம் கொடுத்துள்ளனர். அத்தோடு ராஜாங்கனியாய 15இல் வசிக்கும் 34 வயதுடைய பெண்ணை விபத்தில் உயிரிழந்துள்ளதுடன் குறித்த பெண் தனது கணவருடன் மோட்டார் சைக்கிளில் நொச்சியாகம நகரை நோக்கி பயணித்த போது இந்த விபத்துக்குள்ளானதாகவும் மற்றும் விபத்தில் கணவருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பேருந்தை அதிவேகமாக செலுத்தியதாலும் மற்றும் பேருந்து சாரதிக்கு வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போனதாலும் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நொச்சியாகம போக்குவரத்து காவல்துறையினர் தெரிவித்தனர். ஈரானின் அரசியல் களத்தில் மாற்றம். ஈரானின் புதிய ஜனாதிபதியாக மசூத் பெசஸ்கியான் நேற்றைய தினம் பதவியேற்றுள்ளார். இதற்கமைய அவர் ஈரான் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பதவியேற்பு விழாவின் போது உலகத்துடனான உறவுகளை மேம்படுத்துவதாகவும் உள்நாட்டில் சமூக சுதந்திரத்தின் மீதான கட்டுப்பாடுகளை எளிதாக்குவதாகவும் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஈரான் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்ததை அடுத்து அந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த ஜூலை 5ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அடிப்படைவாத தலைவரான சயீத் ஜலீலியை 3 மில்லியன் வாக்குகள் வித்தியாசத்தில் பெசஸ்கியான் தோற்கடித்து வெற்றி பெற்றார். வடகொரிய ஜனாதிபதியாக கிம் ஜாங் உன்னின் மகள். வடகொரியாவின் அடுத்த அரசியல் வாரிசாக ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னின் மகள் ஜூஹே வரலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியாவின் உளவு நிறுவனம் ஒன்று வடகொரியாவின் அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் இது தெரிய வந்துள்ளது. இதேவேளை வடகொரிய ஜனாதிபதி கிம் பொது இடங்களுக்கு தன் மகளையும் உடன் அழைத்து சென்று இப்போதே பயிற்சி அளித்து வருகிறதாகவும் தெரிவித்துள்ளார். அதன்படி வடகொரியாவின் ஜனாதிபதியாக 2011 பதவியேற்ற கிம் ஜனாதிபதி பொறுப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வருவதாக குறிப்பிடப்படுகிறது. ஹமாஸிற்கு பேரிழப்பு. ஹமாஸ் இயக்கத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரும் அந்த அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவருமான இஸ்மாயில் ஹனியா கொலை செய்யப்பட்டுள்ளார். ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து ஹனியா கொலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவர் ஹனியா மற்றும் அவரது மெய் பாதுகாவலர் இவ்வாறு தாக்குதலில் உயிரிழந்துள்ளனர். தமது தலைவர் கொல்லப்பட்டதை ஹமாஸ் அமைப்பு உறுதி செய்துள்ளது. ஹமாஸ் அமைப்பு புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெஹ்ரானில் உள்ள அவரது இல்லத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹனியா கொல்லப்பட்டதாக கூறியது. செவ்வாய்க்கிழமை பதவியேற்ற புதிய ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியானின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற பின்னர் ஹனியா இருந்ததாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது.